இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய செய்திக்காய் நான் எடுத்துக்கொண்ட வசனம் ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 4வது வசனம் வரைக்கும் முதலில் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடே கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயதுள்ளவனாயிருந்தான். ஆமேன். பிரியமானவர்களே, இதிலே பார்த்தோமாக இருந்தால் இந்த வசனத்திலே ஆபிராமை முதல் முதலாக கர்த்தர் அழைக்கிறார். ஆபிராம் என்று சொல்லி கூப்பிட்டு அழைக்கிறார். அழைத்து தான் காட்டும் தேசத்துக்கு போகும்படியாய் அவனுடைய இனத்தாரை, ஜனத்தாரை, தகப்பனை எல்லோரையும் விட்டுவிட்டு கர்த்தர் தாமே காட்டும் தேசத்துக்கு ஆபிரகாமை போகும்படியாக அழைக்கிறார். இப்படியாக அநேக ஜனங்கள் அந்த காலத்திலே அந்த தேசங்களிலே இருந்த பொழுதிலும் ஆபிரகாம் மீது ஆண்டவருக்கு தனிப்பட்ட ஒரு பிரியம் இருந்தது. காரணம், அவனுடைய வம்சத்தை எடுத்து பார்த்தோமாக இருந்தால் அவனுடைய தந்தையார் எல்லாரையும் பார்த்தால் அவர்கள் ஒரு விக்கிரக ஆராதனைக்காரராக இருந்தார்கள். அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியமாக இருந்தது விக்கிரக ஆராதனை செய்தல். அப்படி இருக்கையிலே இந்த ஆபிரகாம் இந்த குடும்பத்திலே பிறந்தவன், இந்த குடும்பத்திலே வளர்க்கப்பட்டவன். ஆனால் அந்த ஆபிரகாமுக்கு விக்கிரக ஆராதனையிலே பிரியமில்லை. அவன் விக்கிரக ஆராதனையை எதிர்க்கிறவனாக இருந்தான். இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வத்தை தேடுகிறவனாக இருந்தான். அந்த காலத்திலே அவனுடைய ஆபிரகாமுடைய தந்தையார் இப்படியாக விக்கிரகங்களை வைத்து வழிபட்டு கொண்டிருந்த வேளையிலே ஒரு நாள் ஆபிரகாமுடைய தந்தையார் ஆகிய தேராகு வெளியிலே புறப்பட்டு சென்று விடுகிறார். அந்த சமயம் பார்த்து இந்த ஆபிரகாம் அந்த வீட்டிலே உள்ள விக்கிரகங்கள் எல்லாவற்றையும் அடித்து உடைக்கிறார். அடித்து உடைத்து நொறுக்கப்பட்ட பின்பு ஆபிரகாமுடைய தந்தை தேராகு அந்த வீட்டுக்குள்ளே வருகிறார். வந்து இந்த விக்கிரகங்கள் நொறுக்கப்பட்டிருக்கிறதை பார்த்து என்ன நடந்தது என்று ஆபிரகாமிடத்திலே கேட்கிறார். யார் இந்த விக்கிரகங்களை உடைத்தது என்று. அப்பொழுது ஆபிரகாம் ஞானமாய் பதில் சொல்லுகிறார், தகப்பனே, இந்த விக்கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சண்டை பிடித்து இப்படியாக ஒரு விக்கிரகம் ஒரு விக்கிரகத்தை உடைக்க, இப்படி உடைத்து எல்லா விக்கிரகங்களும் நொறுக்கப்பட்டு விட்டது, அவைகள் தங்களுக்குள்ளே சண்டை போட்டுக் கொண்டது என்று சொல்லி அந்த ஆபிரகாம் இப்படியாக தந்தைக்கு காரியத்தை சொல்லுகிறார்.
அப்படியாக இருக்கும்போது இந்த ஆண்டவருக்கு ஆபிரகாம் மீது ஒரு தனிப்பட்ட பிரியம் வருகிறது. ஆபிரகாமை தெரிந்து கொள்ளுகிறார். அந்த தேசத்திலே, அந்த உலகத்திலே எத்தனையோ ஜனக்கூட்டம், எத்தனையோ ஜனங்கள் இருந்த வேளையிலும் இந்த ஆபிரகாமை தேவன் தமக்கென தெரிந்து கொள்ளுகிறார். தேவன் தாமே சொல்லுகிறார், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோட கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயதுள்ளவனாயிருந்தான். பிரியமானவர்களே, இதில் பார்த்தோமாக இருந்தால் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, உன்னை ஆசீர்வதிப்பவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவர்களை நான் சபிப்பேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் ஆண்டவர் தாமே. இதிலே அந்த வசனத்திலே கடைசி பகுதியை பார்ப்போமாக இருந்தால், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆமேன். இந்த பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆபிரகாமுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ஆம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. இன்று அநேக பிரிவுகள் இந்த உலகத்திலே உள்ளது. பிரிவுகள் என்றால் இந்து மதம், முஸ்லிம் மதம் மற்றும் யூத மதம் மற்றும் கிறிஸ்தவ மதம் என்று சொல்லி அநேக பிரிவுகள் இருக்கிறது. இவர்கள் எல்லோரும் இந்த ஆபிரகாமைத்தான் தங்களுடைய ஆதி தந்தையாக சொல்லுகிறார்கள். இவர்கள் எல்லோரும் ஒருவரைத்தான் ஆதி தந்தை என்று, தங்களை வழிநடத்திய தந்தை என்று சொல்லி சொல்லுகிறார்கள். முஸ்லிம்கள் இப்ராஹிம் என்று சொல்லுகிறார்கள். ஆபிரகாமை அந்த அரபி மொழியிலே இப்ராஹிம் என்று சொல்லுகிறார்கள். பிரியமானவர்களே, முஸ்லிம்களும் அவரைத்தான் ஆதி தந்தை என்று சொல்லுகிறார்கள். இந்துக்களும் பிராம் என்று சொல்லுகிறார்கள். ஆபிராம் என்பதை அவர்கள் அந்த ஆ என்ற உச்சரிப்பை விட்டுவிட்டு அந்த சமஸ்கிருத மொழியிலே பிராம் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் பிராமுடைய சந்ததிகள், ஆபிராமுடைய சந்ததிகள் என்று சொல்லுகிறார்கள் இந்த இந்துக்களும். யூதர்களும் அப்படித்தான் சொல்லுகிறார்கள். தாங்கள் ஆபிரகாமின் சந்ததியினர், ஈசாக்கின் சந்ததியினர், யாக்கோபின் சந்ததியினர் என்று அவர்களும் ஆபிரகாமைத்தான் சொல்லுகிறார்கள். இந்த கிறிஸ்தவர்களும் சொல்லுகிறார்கள் தாங்கள் ஆபிரகாமின் சந்ததியினர் அப்படி என்று சொல்லி அவர்களும் ஆபிரகாமைத்தான் சொல்லுகிறார்கள். ஆக மொத்தத்திலே இந்த உலகத்திலே உள்ள அனைத்து மதங்களும் கூட ஆபிரகாமைத்தான் தங்களுடைய முன் தந்தையாக, தங்களுடைய முந்தைய பிதாவாக அவர்கள் சொல்லுகிறார்கள்.
இப்படியாக சொல்ல ஆபிரகாமை சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த ஆபிரகாம் என்பவன் விக்கிரக ஆராதனையை வெறுத்தவன். தன்னுடைய தந்தை, தன்னுடைய முற்பிதாக்கள் விக்கிரக ஆராதனை செய்து வந்தார்கள். ஆனால் அந்த விக்கிரக ஆராதனையை வெறுக்கிறவனாக இருந்தான். வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவனாக இருந்தான். அதன் நிமித்தமாய் இந்த ஆபிரகாமை தனக்கென தேவன் தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, அடுத்ததாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 15, 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடு அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருங்கள். ஆமேன். இப்படியாக அந்த ஆபிரகாமுக்கு 1000 தலைமுறைக்கென்று அவர் வாக்கை கட்டளையிட்டிருக்கிறாராம். இப்படியாக நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று இந்த பிரகாரம் ஆபிரகாமுக்கு அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அடுத்ததாக நான் வாசிக்கிறேன் 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 17 18வது வசனத்தையும். அதை யாக்கோபுக்கு பிரமாணமாகவும் இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி உங்கள் சுதந்திர பாகமாக கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். ஆமேன். உங்கள் சுதந்திர பாகமாக கானான் தேசத்தை உங்களுக்கு தருவேன் என்று ஆண்டவர் தாமே இந்த ஆபிரகாமுக்கும் ஆபிரகாமுடைய சந்ததியினருக்கும் வாக்கு கொடுத்தார். அந்த பிரகாரம் கானான் தேசத்தை ஆபிரகாமின் வழியாக வந்த ஈசாக்கு, யாக்கோபு இப்படியாக அவர்களுடைய சந்ததியினருக்கு ஆண்டவர் தாமே கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அது இஸ்ரவேல் தேசமாக இருந்தது. இன்று இஸ்ரவேல் தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டு இப்படியாக இருக்கிறது. இது ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். அது நிமித்தமாய் ஆபிரகாமின் வழியிலே வந்த இஸ்ரவேல் ஜனத்திற்கு அப்படியாக ஆண்டவர் தாமே அந்த கானான் தேசத்தை கொடுக்கிறதாக கொடுக்கிறார். பிரியமானவர்களே, அடுத்ததாக நான் வாசிக்கிறேன் 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 19-இலிருந்து 22வது வசனம் வரைக்கும். அக்காலத்தில் அவர்கள் கொஞ்ச தொகைக்குட்பட்டு சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாயிருந்தார்கள். அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தண்டைக்கும் ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தண்டைக்கும் போனார்கள். அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடங்கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு நீங்கள் தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். ஆமேன். பிரியமானவர்களே, அவர்கள் அந்த காலத்திலே அந்த ஆபிரகாமுடைய சந்ததிகள் ஒரு சொற்ப ஜனங்களாக இருந்தார்கள். அது நிமித்தம் அவர் ராஜாக்களை அந்த அந்த ஜனங்களை ஒரு ராஜாக்களோ ஒரு ராஜ்யங்களோ அந்த ஜனங்களை அழித்து விடாதபடிக்கு அந்த காலத்திலே ராஜாக்களை கடிந்து கொண்டாராம். இவர்கள் என்னுடைய ஜனங்கள், இவர்கள் மேல் நீங்கள் கை போடக்கூடாது, இவர்கள் மீது நீங்கள் ஒரு தீங்கும் செய்யக்கூடாது என்று சொல்லி ராஜாக்களை கடிந்து கொண்டார்களாம். கடிந்து கொண்டாராம் கர்த்தர் தாமே ராஜாக்களை கடிந்து கொண்டாராம் இப்படியாக. ஏனென்றால் இந்த இப்படியாக பெரிய இனங்கள் எல்லாம் இவர்களை அழித்து விடும் என்று. இதுல 22வது வசனத்தை பார்ப்போமாக இருந்தால், நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். ஆமேன். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு நீங்கள் தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்று கர்த்தர் தாமே கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, இப்படித்தான் ஆபிரகாம் ஒரு முறை எகிப்து தேசத்துக்கு செல்லுகிறான். அப்படியாக எகிப்து தேசத்துக்கு செல்லுகிற வேளையிலே ஆபிரகாமுடைய மனைவி ஒரு அழகானவளாயிருந்தாள். அப்படி இருக்கும்போது ஆபிரகாம் பயந்தான். மனைவி அழகாயிருப்பதன் நிமித்தம் அந்த பார்வோன் ராஜா அந்த மனைவியின் அழகிலே மயங்கி தன்னை கொன்று விடுவான் என்று சொல்லி அந்த ஆபிரகாம் தன்னுடைய மனைவியை தன்னுடைய தங்கை என்று சொல்லி இப்படியாக அந்த தேசத்துக்கு, எகிப்து தேசத்துக்கு அழைத்து செல்லுகிறான். அப்படி செல்லும் பொழுது ஆபிரகாமுடைய அந்த மனைவி மீது பார்வோன் ஆசை கொண்டு அந்த ஆபிரகாமுடைய மனைவியை தன் பக்கமாக இழுக்கிறான் இந்த பார்வோன். அப்படியாக இழுக்கும் போது கர்த்தர் தாமே அவனுக்கு தரிசனத்திலே தோன்றி இப்படியாக கடிந்து கொள்ளுகிறார். என்னுடைய தாசனாகிய ஆபிரகாமுடைய மனைவியின் மீது நீ கண்ணோக்கம் கொண்டாயா என்று இப்படியாக கர்த்தர் கடிந்து கொள்ளுகிறார். உடனே அந்த பார்வோன் ஆபிரகாமிடத்திலே வந்து, நீ எதற்காக பொய் சொன்னாய்? இப்படியாக பொய் சொல்லி தேவனுடைய கோபத்துக்கு என்னை ஆளாக்கி விட்டாயே, இதோ உன்னுடைய மனைவி என்று ஆபிரகாமுடைய மனைவியை ஒரு சேதமும் இல்லாமல் ஆபிரகாமிடத்திலே விட்டு விடுகிறான். விட்டு பொன்னையும் பொருளையும் இப்படியாக ஆடு மாடு ஜீவன்களையும் கொடுத்து இப்படியாக அந்த ராஜா, அந்த பார்வோன் ராஜா ஆபிரகாமை வழி அனுப்பி வைக்கிறான். அப்படியாக அந்த காலத்திலே ஆபிரகாமின் ஜனங்களுக்காக கர்த்தர் தாமே ராஜாக்களை கடிந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். அப்படியாக இது என்னுடைய ஜனங்கள் அப்படி என்று. பிரியமானவர்களே, அடுத்ததாக நான் வாசிக்கிறேன். இப்படியாக